தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. சிவசங்கரா நாராயணா கருப்பா சரணமையா. சைவமும் தமிழும் உலகாண்ட பெருமை நம்ம சேனல் ஈழக்குரல் Eelam Voice என்னும் இணையதளம் மூலமாக உலகெங்கும் வசித்து கொண்டு இருக்கின்ற அன்பு சைவத்தமிழ் பெருமக்கள் அனைவருக்கும் இராவண தேசத்தானின் நிறையன்பு கலந்த பணிவான வணக்கம். நம்ம சேனல் ஈழக்குரல் Eelam Voice என்னும் இணையதளம் மூலமாக லங்கை வேந்தன் மர்மாலயம் என்னும் தொகுப்பை நாங்கள் வழங்கி இருந்தோம். அந்த வகையிலே இலங்கை அம்பாறை மாவட்டம் திருக்கோயில் கஞ்சிகுடியாறு என்னும் புண்ணிய ஸ்தலத்திலுள்ள அன்னை தான்தோன்றிய நாகபராசக்தி அன்னையின் ஆலயத்தின் அற்புத மர்மங்கள் அடங்கிய வரலாற்று பதிகத்தின் சிறு தொகுப்பினை நாங்கள் நமது ஈழக்குரல் Eelam Voice என்னும் இணையதளம் மூலமாக வழங்கியிருந்தோம். அதில் வருந்தத்தக்க விடயம் என்னவென்றால், அன்னை தான் தோன்றிய நாகபராசக்தி அன்னையின் ஆலயத்தின் சிறப்பு மிகு தகவல்களை முழுமையாக எங்களுக்கு எமது உறவுகளுக்கு கொண்டு சேர்க்க முடியாத சூழ்நிலையில் சிறு தொகுப்பாக நாம் வழங்கியிருந்தோம். அதை மீண்டும் முழுமை பெறச் செய்ய மீண்டும் அன்னையின் ஆலயத்துக்கு வருகை தந்து முழுமையான பதிவினை நாங்கள் பதிவிட்டிருக்கின்றோம். அன்பு உறவுகளே, இதற்கு முந்தைய பதிவினை முழுமையாக பார்த்து அதுக்குரிய கருத்துக்களை தெரிவித்து பகிர்ந்து கொண்டு மற்றும் உபயங்களையும் இந்த ஆலயத்துக்கு வழங்கியிருக்கிறார்கள். அதையும் நினைத்து பெருமைப்பட்டு அனைவருக்கும் நன்றி கூறி அன்னையின் ஆலயத்தில் சிறப்புமிகு தகவல்களை முழுமையாக எமது உறவுகளுக்கு சமர்ப்பிக்கின்றோம். அன்னை தான்தோன்றிய நாகபராசக்தி அன்னையின் அருள் அனைவருக்கும் சென்றடைய வேண்டி விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம். நாம் இப்போது அன்னை தான்தோன்றிய நாகபராசக்தி அன்னையின் ஆலயத்திற்கு அருகாமையில் உள்ளோம். அந்த வகையிலே அன்னையின் ஆலயத்தில் சிறப்பான தரிசனத்தையும் பெற்று இன்று அன்னை எமக்காக ஒரு மகிழ்ச்சியான செய்தியையும் வைத்திருந்தார். அதாவது என்னவென்றால், அன்னையின் ஆலயம் ஆரம்பித்த காலத்திலிருந்து இன்று வரை அன்னைக்கு தொண்டு செய்து வரும் ஒரு தாய் பெண்மணி அவர்களை சந்திக்க வைத்தார். அந்த வகையிலே அந்த தாயிடம் நாங்கள் இந்த ஆலயத்தின் சிறப்பான தகவல்களை வினாவி கேட்கும்போது அவர்கள் மிகவும் மேல் சிலுக்கக்கூடிய விடயங்களை சொல்லி எங்களை வியக்க வைத்தார். இப்போது நாம் வந்து அந்த அன்னையின் சிறப்பான தகவல்களை பார்க்கலாம் உறவுகளே. அம்மா வணக்கம். அன்னையின் ஆலயத்தில் எந்த காலம் தொட்டம்மா நீங்கள் இந்த திருப்பணியை செய்து வாரீங்க? அன்னையின் ஆத்மபூர்வமான சக்திகளின் வெளிப்பாடை உணர்ந்திருப்பீங்க, அதை பற்றி சொல்ல முடியுமாம்மா நீங்கள்?
நான் இந்த கிராமத்தில் இப்போ தொண்ணூறாம் ஆண்டுக்கு முதல் இங்கே தான் இருந்தேன். இதில் இந்த ஆலயம் ஒரு தெரியாது, ஒருவருக்கும் தெரியாது. பிறகு தானாக இது ஐயா குருக்கள் ஐயா தயாளன் ஐயா அவரோட பூமிக்கு இதுக்கு அவருக்கு இது பணிவுடையாகி தோத்திரவாயிருக்கு.
ஆஹா.
அதுக்கு பிறகு ஆக்களை எல்லாம் கூட்டி வந்து வேறு வெட்டி வெளியாக்கி எடுத்துட்டு வார நேரம் இப்படியான ஒரு சிலையும் அம்மன் சிலையும் சாமானும் பணிவுடையாகி இவர் ஒரு பந்தல் போட்டு பூஜை செஞ்சு கொண்டு வந்து வாழ்ந்து வந்தாங்க. இது எங்களுக்கு தெரியும். நான் ஒரு கிலோமீட்டருக்கு இல்லை ஒரு அரை கிலோமீட்டருக்கு தள்ளி தான் நான் இருக்கேன்.
ஆஹா.
அப்படி இருக்கக்குள்ள ஒரு நாள் மழை இல்லை, வறட்சி வறட்சி அடித்து கொண்டு இருந்துக்கு மழையே இல்லை. இப்போ அந்த பூஜை அர்ச்சகர் வந்து எனக்கு வேளம் கொண்டு அனுப்பியிருந்தார். நீங்கள் ஒரு பூஜை செய்யுங்க, எல்லாரும் பூஜை செஞ்ச, நீங்கள் பூஜை செய்யலை அப்படின்னு சொல்ல, அப்போ நான் சரி ஐயான்னு சொல்லி போட்டு அப்புறம் ஒரு கிழமையால் நான் பூஜை செஞ்சேன்.
ஆஹா.
நான் இன்னும் ரெண்டு மூணு பேரும் தான் வந்து பூஜை ஒரு புதன்கிழமை செஞ்சும் சரி செஞ்சு அபிஷேக பூஜை ஒன்று செஞ்சு விட்டு போயிட்டோம். பிறகு அடுத்த நாளும் வந்தேன், வந்து பால் ஊற்றி பூ பூவெல்லாம் வச்சு போட்டு போனேன். அடுக் அடுத்த நாளும் ஒரு வெள்ளிக்கிழமை பூ வச்சு போட்டு நான் சொன்னேன், நீ உண்மையாக இருக்கியம்மா எனக்கு தெரியா இருக்கேன்னு சொல்லித்தான் ஐயா சொல்லி நான் வந்து பூஜை செஞ்சேன். அந்த ஐயா இந்த கோயில் ஐயா வந்து சொல்லித்தான் நான் பூஜை செஞ்சேன். நீ உண்மையாக இருந்த அம்மா எனக்கு மழை பெய்யணும், இரவைக்கு இரவைக்கு மழை பெஞ்சு காட்டணும் உண்மையான தாயண்டா, இல்லாட்டி நான் வர மாட்டேன்னு சொன்னேன்.
ஆஹா. ஆஹா.
சொல்லி போட்டு நான் வீட்டை போய்த்தேன். அந்த இரவு ஒரு எட்டு மணி அளவில் அம்மாளையும் கண்டேன், அவையை கட்டி பிடிச்சேன், மழையும் பெஞ்சிக்கு.
ஆஹா.
அப்போ அதிலே நான் நம்பிட்டேன், அந்த தாய் உண்மையான தாய் இப்போ இருக்காவண்டு நான் நம்பினேன். ஆனால் அதிலிருந்து நான் இந்த வரைக்கும் இந்த கோ ஆலயத்துக்கு வந்து கொண்டு சேவை செஞ்சு கொண்டு இருக்கோம். எல்லாருக்கும் அறிமுகப்படுத்துகிறோம். இந்த ஊர் மக்கள் எங்கே இருக்காக்களை அறிமுகப்படுத்தி எல்லாரும் வந்து கொண்டு பூரணை பூரண பால் ஊற்ற வராங்க, பூஜை செய்கிறாங்க, எல்லாம் நல்லா நடந்து கொண்டு தான் இருக்கு. நம்பி வாரம் மக்களுக்கு எல்லாம் காய்ச்சி கொடுத்து எல்லாம் அருள் புரிவாகும். ஆனால் இந்த கொரோனா பிரச்சனையால் இப்போ சனம் வராமல் இதாக இருக்கு.
ந
ஆனால் இல்லைண்டா சனம் எல்லாம் வரும். நல்லா ஆட்டா பிடிச்சி பிடிச்சி மிஷின்லேயும் ஆட்டாவிலையும் மிஷின்லேயும் வந்து வந்து பொங்கி பொங்கி பூஜை செஞ்சு வா அது பார்க்கல அவிடத்தில்.
ஆஹா.
அருமை அம்மா, அருமை, மிக்க சந்தோஷம். மற்ற அம்மா, இந்த ஆலயத்தில் அன்னையில அற்புதங்கள் பலவிதமான அற்புதங்கள் பல பேருக்கும் கிடைச்சிருக்கும். அந்த வகையில் அம்மா நீங்கள் உங்களோட அனுபவத்தில் தாயார் அற்புதங்களை உணர்ந்திருப்பீங்க, அதை பற்றி சொல்ல முடியுமாம்மா?
மண்பானை வச்சு ஒரு மண்பானை பொங்கி அபிஷேகம் பண்ணி மழை கேட்டு மண்டாடுனா இந்த தாயார் மழை பொழிய வைப்பாவும்.
ஆஹா.
அதைத்தான் நாங்கள் இப்போ எல்லார்ட்டையும் சொல்லி கொண்டு இருக்கோம். மழை இல்லாட்டி வாங்க எல்லாரும் ஒரு மண்பானையை வாங்கிட்டு வாங்க, பொங்குங்க, அபிஷேகம் பண்ணுங்க, அந்த தாயார் மழை பொழிவாவுன்னு சொன்னால் வாரம் வாரன்றாங்க, வாராங்கல்ல இப்படி ஆயிடுச்சு. ஆனால் உண்மையாக இப்போ மண்பானை இப்போ எல்லாரும் இப்போ அதை தான் சொல்லி கொண்டு இருக்காங்க. மண்பானை ஒன்று வச்சு கொஞ்சம் பூஜை செஞ்சால் மழை பொழிவாகும். அப்படியான உண்மையான தாயாருவ நான் அந்த தாயாரை வாசலுக்கு நினைச்சேன் உண்மை. ஆனால் சொல்கிற அளவு உண்மை, பொய்யன்ற இல்லை.
ஆஹா.
அப்படியேண்டா நாக்கு வாயில் அழுகி போகும். நான் சொல்கிற அளவு உண்மை. ஆனால் இதை விட நிறைய காட்சிகள் சொல்லி நடத்திருக்காவு அந்த தாய், நரிக்காவு தாய் நடத்திருக்காவு. இதைத்தான் நான் சொல்லுவேன், வேற என்னத்தை சொல்கிறேன், இதைத்தான் நான் எல்லாருக்கும் சொல்லுவேன். நான் எல்லார்ட்டையும் போகிற இடத்துல நான் சொல்கிறேன், வாங்க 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 வந்து பாருங்க அந்த அம்மாவை, தானாக தோன்ற தாண்டோண்டி அம்மாள் வந்து பாருங்க. ஐயா அந்த இந்த குருக்கள் ஐயாவும் கூட வேற ஒரு அச்சகரும் கூட அவரும் அறிமுகப்படுத்துகிறார், நானும் அறிமுகப்படுத்துகிறேன். அப்படி இப்படி அறிமுகப்படுத்தி படுத்தி தான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக அம்மா, கண்டிப்பாக நன்றி. அன்னை தான் தோன்றிய நாகபராசக்தி அன்னையின் ஆலயத்தின் சிறப்புமிகு தகவல்கள் அனைத்தும் வந்து உலகெங்கும் வசித்து கொண்டிருக்கின்ற சைவ தமிழ் பெருமக்கள் அனைவருக்கும் சென்றடையும். அது சென்றடையும் என்று நல்நோக்கத்துடன் தான் நாங்கள் இந்த ஈழக்குரல் Eelam Voice இலங்கை வேந்தன் மர்மாலயம் என்னும் தொகுப்பையை தொடங்கியிருந்தோம். அந்த வகையிலே இந்த ஒளிப்பதிவினை பார்த்து கொண்டிருக்கின்ற சைவ தமிழ் பெருமக்கள் அனைவருக்கும் ஏதும் சொல்ல விரும்பினால் சொல்லுங்கள் அம்மா.
ஆலயத்தை உலகெங்கும் அறிமுகப்படுத்தும் லங்கை வேந்தன் ஈழக்குரல் இணையதளத்துக்கு மனமார்ந்த நன்றி.
அன்னையின் ஆலயத்தின் சிறப்புமிகு தகவல்களை மிகவும் அருமையாக எங்களுக்கு ஆத்மபூர்வமாக உணர்வுபூர்வமாக சொல்லியிருந்தார்கள். அவர்களுக்கு மிகவும் அன்னையின் ஆசி கலந்த நன்றி. அதன் பிறகு இந்த ஆலயத்தின் பிரதம பூசகராக விளங்கக்கூடிய சிவஸ்ரீ தயால சர்மா ஐயா அவர்களிடம் நாங்கள் இன்னும் பல தகவல்களை பெற்றிருந்தோம். அந்த தகவல்களும் நாம் இந்த ஒளிப்பதிவினூடாக இணைக்கப்பட்டிருக்கின்றது. அதையும் நாம் இப்போது பார்ப்போம் உறவுகளே. குருவடி சரணம், திருவடி சரணம். ஐயா வணக்கம். அன்னை தான் தோன்றிய நாகபராசக்தி அன்னையின் ஆலயம் எந்த காலகட்டத்தில் ஆரம்பிக்கப்பட்டது ஐயா? எந்த வழிமுறையை கொண்டு இது உருவாக்கப்பட்டது? அதை சிறப்பாக நமது உறவுகளுக்கு தெளிவுபடுத்தி கூறுங்கள் ஐயா.
இந்த ஆலயமானது மிகவும் முன்னோர்கள் பண்டைய காலத்து மனிதர்களால் இது அமைக்கப்பட்டு ஒரு வணங்கி வந்தொரு பழைய தலமாக மறைமுகமாக இருக்கப்பட்டு வந்திருந்தது. தற்போதைக்கு இந்த வயல்காணிகள் அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு காலப்பகுதியில் இருந்து இங்கு வாழ்ந்து வந்து ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு பகுதியிலே தான் இந்த ஆலயம் தரிசனமாக எங்களுக்கு இந்த வரப்பிரசாதம் கிடைத்தது போல இந்த அம்மன் தரிசனம் கிடைக்கப்பட்டது.
நன்றி ஐயா, நன்றி. மற்றையது ஐயா, அன்னை தான் தோன்றிய நாகபராசக்தி அன்னையின் இந்த ஆலயமானது ஐயா ஆரம்பிக்கப்பட்டு இந்த இடத்தில், அதாவது இந்த கஞ்சிக்குடியாற்றில் இருக்கும் மக்களுக்கும் சரி, இல்லை மற்றைய ஊரிலிருந்து வருகை தரும் பக்தர்களுக்கும் சரி, எப்படி ஐயா அறிமுக அறிமுகப்படுத்தப்பட்டது? இப்போ ஆரம்ப கட்டத்தில் வந்து அன்னை இந்த இடத்துல இருக்காங்க, இப்படி ஆலயம் இருக்குன்று வந்து எவருக்கும் தெரிந்திரியாது. அந்த பட்சத்தில் வந்து இது வந்து வெளி வந்து பிரசித்தி பெற்ற அது எப்படி என்று சொல்ல முடியுமா ஐயா?
ஆமாம், நாங்கள் இந்த ஆலயத்தை பொதுமக்களுக்கு தெரியப்படுத்த வேணும் என்றதன் காரணமாக நான் ஒரு நாளின் மன கற்பனையிலே ஒரு நோட்டீஸ் ஒன்று வெளியிட வேணும் என்று சொல்லி மனக்கற்பனையில் அந்த நோட்டீஸுக்கு இந்த வரலாறுகளை எழுதி கொண்டிருக்கிற நேரத்திலே இந்த பகுதியிலே மின்னல் முழக்கம் முட்டி முன்னல் ஆரம்பத்திலே எனக்கு காட்டின காட்சி போல அந்த நேரம் நடைபெற்று கொண்டு வந்தது. அந்த நோ நோட்டீஸை பிரசுரம் செய்து அதன் பிறகு எடுத்து பொதுமக்கள் ஊர் முழுவதும் அதை பகிர்ந்தளித்துள்ளேன். பகிர்ந்தளித்ததன் பிரகாரம் இங்கு மழை தேவை வயல்களுக்கு பயிர் நிலங்களுக்கு மழை தேவை என்றால் அந்த பொதுமக்களாக வந்து மண்பானை வைத்து பொங்கல் செய்து அன்னதானங்கள் கொடுத்து மக்கள் எல்லாம் சந்தோஷப்பட்டு போகிற நேரம் உடனடியாக அந்த மழை பெய்து மக்கள் பயிர் தானங்கள் எல்லாம் நல்ல விளைச்சலை கொடுத்து செய்யக்கூடிய நம்பிக்கைகள் எல்லாம் இங்கே நடந்து கொண்டு வருகிறது.
மற்றையதையா அன்னை தான் தோன்றிய நாகபராசக்தி அன்னையின் ஆலயமானது இந்த கட்டுமான பணி, அதாவது அன்னையின் அந்த ஆலயத்தின் கட்டுமான பணியானது முழுமை பெறாத நிலையில் காணப்படக்கூடியதாக இருக்கின்றது ஐயா. இதை பற்றி நீங்கள் ஏதும் சொல்ல விரும்பினால் சொல்ல முடியும் என்றால் சொல்லலாம் ஐயா. ஏனென்றால் நமது இந்த ஈழக்குரல் Eelam Voice என்னும் இணையதளம் மூலமாக இந்த இலங்கை வேந்தன் மர்மாலயம் என்னும் தொகுப்பை பார்த்து கொண்டிருக்கின்ற அன்படியார்கள் அன்னையின் ஆசி அருள் பெற வேண்டி அன்னையின் ஆலயத்தின் சிறப்பான கட்டுமான பணிக்கு உதவக்கூடிய சூழ்நிலையும் இருக்கின்றது ஐயா. அந்த வகையில் நீங்கள் அன்னையின் இந்த கட்டுமான பணியை, ஆலயத்தின் கட்டுமான பணியை சிறப்பாக அமைக்க வேண்டி நமது இந்து சைவ தமிழ் பெருமக்களுக்கு எதுவும் சொல்ல வேண்டிய நிர்பந்தங்கள் இருந்தால் சொல்லுங்கள் ஐயா.
ஆமாம், இப்போ இந்த ஆலயமானது கட்டுமான பணிகள் நிறைவு முற்று முழுதாக நிறைவு பெற்று வேலைகள் முடியவில்லை. இந்த ஆலயத்துக்கு வளைத்து புனர்த்தாபம் செய்ய வேணும், மதில் கட்ட வேண்டும். இந்த ஆலயத்துக்குரிய மின்சார வசதி இல்லை. இந்த ஆலயத்துக்கு உரிய பொருட்கள் பாதுகாப்பதற்கு ஒரு கவடா, ஒரு சின்ன வீடு கவடா கட்டிடம் ஒன்று இல்லை. இங்கு ஒவ்வொரு பௌர்ணமிகள்லையும் அன்னதானம் செய்வார்கள். அதுக்கு ஒரு மண்டபம் இல்லை. அப்படி இன்னும் சிறிய பரிபாலன ஆலயங்களும் இதுக்கு செய்ய வேண்டியுள்ளது. அதுகளுக்குரிய நிதி பற்றாக்குறைகள் இல்லை. இந்த ஆலயத்திலும் கட்டிடக்குறை வேலைகளாகவும் இருக்கின்றது, நிறைவு பெறாமல்.
மிக்க நன்றி ஐயா, மிக்க நன்றி. கண்டிப்பாக அன்னை தான்தோன்றிய நாகபராசக்தி அன்னையின் ஆலயத்தின் கட்டுமான பணியானது முழுமையாக நிறைவு பெறும். அந்த வகையிலேயே இந்த ஒளிப்பதிவினை பார்த்து கொண்டிருக்கின்ற சைவ தமிழ் பெருமக்களுக்கு உங்களது கருத்து என்னையா? அதை நீங்கள் சொல்லுங்கள் ஐயா.
இந்த பக்த உள்ளங்கள் அனைவரும் இந்த வீடியோவை கண்டுகளித்து பார்த்து ஆன்மீகத்துறையில் உள்ள அவர்களும் இதை கவனத்தில் கொண்டு அனைத்து பொதுமக்களுக்கும் நீ தெரியப்படுத்தி கொள்ளுமாறும் இந்த ஆலயம் சிறப்புமிக்க வருவதற்கு உதவிகள் செய்யுமாறும் கேட்டுக்கொள்கிறேன்.
அன்னை தான்தோன்றிய நாகபராசக்தி அன்னையின் ஆலயத்தின் சிறப்புமிகு தகவல்களை நமது இணையதளம் மூலமாக வழங்கியிருந்தோம். அந்த வகையிலே இந்த ஒளிப்பதிவினை முழுமையாக பார்த்து மற்றைய உறவுகளுக்கும் பகிர்ந்து அதற்குரிய கருத்துக்களை கொடுத்த எமது உறவுகளுக்கும் நன்றி கூறி, இனிவரும் காலங்களில் நமது ஈழத்திருநாட்டினிலே பல மர்மங்கள் அடங்கிய ஆலயத்தின் தொகுப்பை நாங்கள் இணைக்க உள்ளோம். முடிந்தளவிற்கு எமது இணையதளம் மூலமாக இணைந்திருங்கள். சைவமும் தமிழும் உலகாண்ட பெருமை, அதை நினைவில் கொண்டு நாம் போடும் தகவல்கள் அத்தனையும் அத்தனை இந்து சொந்தங்களுக்கும் சென்றடைய வேண்டுமென்ற நல்நோக்கத்துடன் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.